பிரம்மா விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஒரு மூர்த்தியாக கலியுகத்தில் அவதாரம் எடுத்து வந்தவர்தான் நமது அய்யா வைகுண்டர். முன்பு கலியனிடமிருந்து ஆண்டிகளை கொடுமைப்படுத்த மாட்டேன் என அய்யா வைகுண்டர் சத்தியம் வாங்கியிருந்தார். ஆனால் சான்றோர் மக்களை கலியன் மிகவும் கொடுமைப்படுத்தினான். ஆகவே கலியனிடமிருந்து சான்றோர் மக்களை காப்பதற்காக ஆண்டியாக அவதாரம் எடுத்து வந்தார் இப்பூ உலகில். அய்யா வைகுண்டர் நமக்காகவே இந்த பூமியில் காவி உடை தரித்து வந்து ஆண்டியாக இந்த பூமியிலே வாழ்ந்து நமக்காக ஆறு ஆண்டுகள் தவம் புரிந்தார். எல்லோரும் தர்மயுக வாழ்வை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொற்கள் பேசுவது, பிறருக்கு தர்மம் புரிவது ஆகியவையாகும். இதன் மூலம் நாம் காவி வஸ்திரத்தின் மகிமையை அறிந்து கொள்ளலாம். ஆகவே தான் நாமும் பதிக்கு செல்லும் போது காவி வஸ்திரம் அணிந்து செல்கின்றோம். நாம் ஐயா சொன்ன நெறிமுறைப்படியும் நாம் எப்போதுமே நடந்து கொள்ள வேண்டும். காவி வஸ்திரம் அணிந்தால் நமது மனது மற்றும் எண்ணங்கள் ஒருமுக தன்மையுடனும் இறைவனை நினைத்தும் நமது ஐயா சொன்ன நற்பண்புகளுடனும் நாம் திகழ வேண்டும். கலியுகத்தில் ஐயா எவ்வாறு ஆண்டிகோலத்தில் வந்தார் என்பதை பின்வரும் அகில வரிகள் மூலம் அறியலாம். சீரான காவி சீலை மிக புரிந்து ஒரு தோளில் பொக்கணமும் உத்திராட்ச மாலைகளும் துரிதமுடன் சிரசில் துளசி மாலை புனைந்து கையில் பிரம்பும் கனத்த சுரை கூடுடனே மெய்யில் வெண்பதமும் விஸ்தாரமாய் அணிந்து. இதன் மூலம் காவி உடையின் மகத்துவத்தை அறியலாம். ஆனால் தற்போது சில அன்பர்கள் காவி உடையின் மகத்துவத்தை அறியாமல் அதனையும் சாதாரண உடை போல் கருதி எப்போதும் அணிகிறார்கள். இந்த பழக்கத்தினை நாம் மாற்றி பதிக்கு செல்லும் போதும் இறைபணிக்காக ஈடுபடும் போதும் மட்டுமே காவி வஸ்திரத்தை அணிந்து நமது இந்து ச சமயத்தின் புனிதத்தன்மையை காக்க வேண்டும். ஆகவே ஐயா சொன்ன வாழ்வியல் நிறைப்பு நெறிமுறைப்படி வாழ்ந்து தர்மயத்திற்கு செல்வோம். ஐயா உண்டு.